சசிகுமார் சார்லாம் முதல்ல இருந்து அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு யூனிக்னஸ் உள்ள இருந்துகிட்டே இருக்கும். அவர் இன்னொன்னு அவரோட நடிப்புல இருந்து எல்லாமே ஒரு தனித்தன்மையா தெரியக்கூடியவர். அதுவும் ரீசென்ட்டா அயோத்தி படங்கள் எல்லாம் வந்து அவர் ரொம்ப மேல நின்னுட்டாரு. ஏன்னா, அந்த முதிர்ந்த ஒரு நடிப்பு அவர்கிட்ட இருக்கு. அண்ட் எதார்த்தமா அத எடுத்துட்டு போறாங்க. சப்ஜெக்ட் படங்கள் நான் பண்ணணும். எனக்கு இத்தன வருஷம் இத்தன படங்கள் பண்ணணுன்றது இல்லாம, அந்த படம் தரமான படமா இருக்கணும் அப்படின்ற தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு வரப்போ, இது ஃபர்ஸ்ட்டு ஹீரோவுமே சசிகுமார் சார் தான் பண்றாருன்னும்போது I was so happy. அது எல்லாத்துக்கும் மேல இவங்க மில்லியன் டாலர்ஸ் பண்றாங்கன்றது I am so happy because நான் மில்லியன் டாலர்ஸ்க்காக நான் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆடிஷன்ஸ் குடுத்துட்டு இருக்கேன்னால எனக்கு அதுல போறப்ப எனக்கு அதுவும் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு மேல எம்எஸ் பாஸ்கர் சார்லாம் நான் ஆல்ரெடி வொர்க் பண்ணியிருக்கேன். அவங்களோட மீட்டரும் எனக்கு தெரியும். எப்படி நடிப்பாங்க, ஆன் ஸ்க்ரீன், ஆஃப் ஸ்க்ரீன் எப்படி இருப்பாங்க எல்லாமே.
வடக்குப்பட்டி ராமசாமி.
ஆமா, வடக்கப்பட்டியில பண்ணியிருக்கேன். Ilango Kumaravel sir one of my favourite character artist பர்சன்னு சொல்லலாம். ஃப்ரம் the beginning அவரோட படங்கள் எல்லாமே பார்த்துருக்கேன். ஏன்னா, அவரோட படங்கள் எல்லாம் ரொம்ப சூத்தனிங்கா இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அவரோட நடிப்பு வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அந்த கேரக்டர் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத அந்த கேரக்டராவே வாழக்கூடிய ஒருவர். ஸோ இப்படி ஒருத்தருக்கு நடுவுல நான் இருக்கிறப்போ எனக்கு முதல்ல சொல்லிக்கிட்டது, உன்னோட கேரக்டர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு, அவங்களோட நேரம் அவங்களோட நம்ம சேர்ந்து நடிக்கும்பொழுது அவங்களோட நேரம் வீணாகாம இருக்கணும்னா, நான் ஒரு பெர்ஃபெக்ட்டா ஒரு அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் அவங்களுக்கும் வந்து ஒரு நல்லாவும் இருக்கும். அந்த நேரமும் வீணாகாது. ஓகே, ஒரு நல்ல காம்போவா ஒரு நல்ல ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கும் அப்படின்றது மட்டும் தான் என் மைண்ட்ல தோணிட்டே இருந்துச்சு.